ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 23 6ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனம் தாவீது இங்கே நமக்காக எழுதியிருக்கிறார். அவர் அறிக்கை செய்கிற வார்த்தை என்னவென்றால், ஒவ்வொரு நாளிலும் தாவீது அநேக இடங்களில் வேத புத்தகத்தில் விசுவாச அறிக்கை செய்திருக்கிறார். இங்கே கூட என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அவர் அறிக்கை செய்திருக்கிறதை நாம் இந்த வேத வசனத்தில் வாசித்தோம். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு நாளிலும் தாவீதை போல விசுவாசத்தோடு கூட நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று ஒவ்வொரு நாளிலும் நாம் அறிக்கை செய்யும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் தேவன் நன்மைகளையும் கிருபைகளையும் நம்மை தொடர செய்கிறவராக இருக்கிறார். தாவீதுடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள், அநேக இக்கட்டுகள், அநேக நெருக்கங்கள், அநேக வேதனைகள் அநேகம் இருந்த போதிலும் கூட அதை அவர் அறிக்கை செய்யாதபடிக்கு அவர் அறிக்கை செய்கிற வார்த்தையை நாம் பார்க்கும்போது என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் அநேக துன்பங்கள் ஜீவ நாட்களில் வந்தாலும் நாம் அதை பொருட்படுத்தாதபடி தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், தேவனிடத்தில் இருந்து வருகிற நன்மைகள், கிருபைகளை பற்றி நாம் விசுவாசத்தோடு கூட அறிக்கை செய்யும்போது மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் அதை தேவன் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். அதை தான் தாவீது செய்திருக்கிறார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அவர் விசுவாசத்தோடு கூட அவருடைய வாழ்க்கையில் அறிக்கை செய்து அநேக நன்மைகளையும் கிருபைகளையும் தேவனிடத்தில் பெற்றிருக்கிறார். நன்மைகளை பாருங்கள். அவருடைய வாழ்க்கையில் வனாந்திரத்தில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீது தேவன் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று ஒவ்வொரு நாளிலும் அவர் அறிக்கை செய்ததினால அவரை அரசனாக தேவன் மாற்றினார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாம் மிகுந்த வனாந்தரமான ஒரு சூழ்நிலை, ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலை, வேதனை நிறைந்த சூழ்நிலை, கண்ணீரின் சூழ்நிலை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் தாவீதை போல ஒவ்வொரு நாளும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று விசுவாச அறிக்கை செய்யுங்கள். மெய்யாகவே தேவன் உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகளையும் கிருபைகளையும் அளவில்லாதபடி கொடுத்து அது தொடர செய்கிறவராக இருக்கிறார். அதன் பிறகு இந்த வேத வசனத்தில் தாவீது சொல்லியிருக்கிற வார்த்தை, நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். அதுபோல் நாம கூட அவர் அறிக்கை செய்தது போல நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு வார்த்தைகளையும் இந்த வேத வசனத்தில் இருக்கிற எல்லா வார்த்தைகளையும் நீங்கள் தினந்தோறும் ஜீவனுள்ள நாளெல்லாம் அறிக்கை செய்யுங்கள். மெய்யாகவே கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாக நிலைத்திருப்பீர்கள்.
ஏனென்றால் நித்திய ஜீவனுக்குள்ளாக பிரவேசிப்பதற்கும் தேவன் உதவி செய்வார். இங்கு நாம் இந்த பூமியில தேவனுடைய ஆலயத்தில் நிலைத்திருந்து கனிகளை கொடுக்கிற அனுபவங்களையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் பெற்று கர்த்தரோடு கூட ஐக்கியப்பட்டு நாம் தொடர்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வதற்கு தேவன் நமக்கு உதவி செய்வார். தாவீதை போல விசுவாச அறிக்கை செய்வோம். தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது அவருடைய வாழ்க்கையில விசுவாச அறிக்கை செய்து அநேக ஆசீர்வாதங்களை, அநேக நன்மைகளை பெற்றுக்கொண்டது போல, கிருபைகளை பெற்றுக்கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்களும் பெற்றுக்கொள்ள நீர் ஆண்டவரே இந்த வார்த்தை இந்த நாளிலே, இந்த புதிய நாளிலே எங்களுக்கு கொடுத்தபடினால நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நீர் நன்மைகளையும் கிருபைகளையும் தொடர செய்ய போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எத்தனையோ சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உம்முடைய வார்த்தையை நாங்கள் அறிக்கை செய்யும்போது எங்களுடைய வாழ்க்கையில அவைகளை நீர் நன்மையாய் மாற்றுகிறதற்காய், கிருபைகளை கொடுக்கிறதற்காய், நீடித்த ஆயுசையும் நீடித்த நாட்களையும் எங்களுக்கு கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். அப்படியாய் நீர் மாற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.